ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ அமிர்த்சர்ஸில் இருக்கிற கோவிந்த்கர் கோட்டை அந்த ஃபோர்ட்டில் வந்து இருக்கோம். இதை வந்து கோவிந்த்கர் ஃபோர்ட்டு கோட்டை எப்படி இல்லைன்னா பாங்கியாண்டா கிலா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோட்டை வந்து ரொம்ப ஒரு பழமையான கோட்டை. 1707-6 வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. 1760 வந்து திரும்ப வந்து செங்கல் அப்புறம் சுண்ணாம்புனால மறுபடியும் கட்டியிருக்காங்க. ஒரு 12,000 வீரர்களை வந்து படைக்குழுவை பயன்படுத்தி இந்த கோட்டையை கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த கோட்டை வந்து 4 கொத்தளங்களுடன் காணப்படுது. அதாவது கொத்தளம் மீன்ஸ் என்ன அப்படின்னா, அங்கங்கே கோட்டைக்கு அந்த செவுருக்கு மேலே நடுவில் சின்ன சின்ன கேப்பு மாதிரி விட்டுருப்பாங்க புல்க்கு. அது இருக்குது, நிறையா இருக்குது. அதில் வந்து துப்பாக்கியை வச்சோ அந்த காலத்தில் ஈட்டி அதெல்லாம் வச்சு எதிரிகளை வந்து தாக்கியிருக்காங்க. கோட்டையை சுற்றி வந்து ஃபுல்லாக வந்து மதில்கள் இருக்குது. அதை தாண்டி வர்றதே ரொம்ப கஷ்டம். இந்த கோட்டையை வந்து சீக்கிய போராளியான குஜார் சிங் அப்படிங்கிறவர் வந்து கட்டியிருக்காரு. அதாவது குஜார் சர்தார் சிங் பாங்கி அப்படிங்கிறவங்க வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து 1805லேருந்து 1809 காலங்களில் வந்து பஞ்சாப்போட சிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுகிற மகாராஜா ரஞ்சித் சிங் வந்து இந்த கோட்டையை எடுத்து மறுபடியும் கட்டுமானம் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த படையெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான அந்த பிக்சரெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான கோட்டை, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. ஒரு முழுமையாக கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். இராணுவத்தோட இதில் பாதுகாப்பில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோட்டையை வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்த கோஹினூர் வைரம் அதெல்லாம் வந்து அந்த பிற பொக்கிஷம் அதெல்லாம் இருக்கிறதுக்கான அந்த ஒப்பந்தங்கள் சம்பந்தமான எல்லாத்தையும் இந்த கோட்டையில் ரொம்ப பாதுகாப்பாக வச்சதாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் 1849 வந்து ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இதில் வந்து தர்பார் ஹால், ஹவா மஹால் அப்படிங்கிற அந்த இணைப்பெல்லாம் அவங்க அப்புறமா உருவாக்கியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அமிர்த்சரில் கோவிந்த்கர் அப்படிங்கிற அந்த கோட்டையில் தான் இப்போ இருக்கோம். ஸோ கோட்டையில் ஒரு பகுதியை பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நாங்கள் மேலே நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து கோட்டையோட அந்த பகுதிக்கு போக போகிறோம். அமிர்த்சரில் வந்து பொதுவாக நாங்கள் போகிறோன்னு சொன்னப்போ எல்லோரும் சொன்னது, அமிர்த்சரில் என்ன இருக்குது, இது பண்ணிவிட்டு ஒரு நாள் தானே ஜாலியன் வாலாபாக்கும் இதுவும் தானே பொற்கோயிலும் தானே அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இந்த கோட்டையை பார்க்குறதுக்கே ஒரு நாள் வேணும் போலுக்கு. இது வந்து ஆர்மி வசம் இருந்திருக்கு. இப்போ தான் வந்து ஒரு 5-6 வருஷம் முன்னாடியோ 10 வருஷம் முன்னாடியோ பொதுமக்கள் பார்வைக்காக விட்ருக்காங்க. அவ்வளோ பிரமாதமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. 60 ரூபா டிக்கெட்டு, ஆனால் 3D show, 4D show, 7D ஷோன்னு 450 ரூபா கொடுத்து எல்லாம் பார்க்கலாம் உங்களுக்கு. பட் எங்களுக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை. ஆல்ரெடி 5 நாள் முடிய போகுது. அதனால் நாங்கள் வந்து அப்படியே ஒரு குயிக் விசிட் அடிக்கலான்னு அடிச்சிடும். பட் இதுக்கே ஒரு அரை நாள் தேவைப்படும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு கோட்டையாக கட்டியிருக்காங்க ராஜாக்கள். கோவிந்த்கர், அது கோவிந்த் சிங் வந்து சீக்கியர்களோட ஒரு மத குருமார் போலுக்கு அவருடைய பேரை வச்சுருக்கருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இதை பற்றிய எதுவும் பெருசாக இன்னும் படிக்கலை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோட்டை. கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நம்மளோட வரலாற்றை நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா இதுதான் அது. அதுங்க மனசில் பதியணும், எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம் வந்து காட்டணும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வாயிலும் ஒவ்வொரு செங்கலும் அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. கீழே வந்து அகழி இருக்குது. இதெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு இடம். இப்போ வந்து அந்த நுழைவு வாயிலேயே நாங்கள் வந்து உள்ளே போகிறோம். பாருங்கள், பா நல்லா கூலாக இருக்குது. நேற்றுக்கு மழை அமிர்தசரில், அதனால் இன்றைக்கி நல்லா கூலாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் தங்குவாங்க போலுக்கு வீரர்கள், துணியெல்லாம் வச்சுட்டு படுத்துப்பாங்க போலுக்கு. எவ்வளோ பெரிய கதவு பாருங்கள். இது வந்து உள் கதவு தான், வெளியில் இருக்கிற கதவு இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த ஒவ்வொரு வாயிலும் அழகாக அந்த காலத்துலேயே வண்டி வர்றதுக்கு நடந்து போகிறதுக்குங்கிற மாதிரி கட்டியிருக்காங்களாட்டிருக்கு. ஆமாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பயமாக கூட இருக்குது, ஏடா அது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், எவ்வளோ நல்லா கட்டியிருக்காங்க. இன்னும் அந்த சைடெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த கால பானை போலுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்குவாங்களாட்டிருக்கு. பாருங்கள், எவ்வளோ பெரிய மதில் சுவர். வா, சான்ஸே இல்லை. அப்படி வந்து நாட்டை பாதுகாத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்ட்டை கட்டி. இப்போ வந்து கோட்டைக்கு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ஏன் யாரும் இல்லை, இருந்தாலும் பார்ப்போம். நல்லா இருக்குது. இந்த வரலாற்று நிகழ்ச்சிகளெல்லாம் பார்க்குறது ஒரு பெரிய இது இல்லையா? நம்ம முன்னோர்கள் நமக்காக தானே பாடுபட்டு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த கோட்டையோட சுவர் இதோட முடிஞ்சிருது. இது ஒரு பகுதி. இது என்ன பகுதின்னு தெரியல. இது இதுக்கப்புறம் முடியுதா இல்லை கோட்டை இன்னும் போகுதான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இரும்புல ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க. இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் இறங்கணும் போலுக்கு. ஆஹா, இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்லையேடா கோட்டையில், கலக்குறீங்களே. ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை நடந்து போகிறது பாருங்களேன். இரும்பு கீழே வந்து மரம், அதில் வந்து பிரிட்ஜு போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மழை தண்ணி சரிஞ்சு வர்றதுக்காகவும் இப்படி வச்சுக்கலாம். பட் எதிரிகள் வந்தாலும் இந்த சரிவில் அவங்களால ஏறி அந்த பக்கம் வர முடியாது. அவ்வளோ பாதுகாப்பாக ஒரு அரண் அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து அகழி தான். அகழியை வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தோட்டமாக மாற்றிருக்காங்க. அங்கங்கே பிரிட்ஜு போட்டு பாருங்கள். இது அந்த செவுரு தான் வந்து எண்டுன்னு நினைக்கிறேன். அந்த செவுரு இருக்க, அந்த செவுரு தான் எண்டு. இது ஒரு செவுரு. இதுக்குள்ளே தண்ணி விட்டு முதலே விடுவாங்க புழுக்கு. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கோட்டை வாழ்நாளில் பார்த்ததில்ல. நிறைய கோட்டைகள் பார்த்துருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோட்டைகள், இந்த மாதிரி புராதன சின்னங்களை பார்க்குறதெல்லாம். அந்த விதத்தில் அமிர்தசரோட இந்த கோட்டை வந்து சூப்பராக இருக்குது. மக்களே, உடம்பு நல்லா இருக்கும்போது, நடக்க முடியும் போது வந்துடுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் மானாவாரியாக உழைச்சி பாடுபட்டு ஒரு 6 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே நீ நடடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கட்டி விட்டு போயிட்டாங்க. அட்லீஸ்ட்டு நம்மளால் ஒரு சின்ன சங்கலை தூக்கி கட்டக்கூட முடியாட்டாலும் வந்தாவது பார்க்கணும் இல்லையா? பாருங்க, இந்த பாலத்தில் நடந்து போகிறதே அவ்வளோ ஜாலியாக இருக்குது. இப்போ தெரியுதா இந்த அகழி? இந்த அகழியோட ஒரு சைடு இங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இதுதான் இந்த அகழியோட எண்டு. இப்போ மக்கள் நடந்து போகணுங்கிறதுக்காக அநேகமாக இந்த பாலங்கள் புதுசாக போட்டிருக்கலாம். அந்த காலத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ புதுசாக போட்டிருக்கலாம். இது ஃபுல்லாக தண்ணி விட்டு முதலே விட்டுருப்பாங்களா இருக்கும். இப்போ வந்து கார்டன் வளர்த்துட்ருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. இதில் நடந்து வர்றதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. நிஜமாக Amitsar வந்தால் இந்த கோவிந்த்கர் கோட்டை ஃபோர்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு ஒரு நாள் ஃபுல் டே இல்லை ஆஃப் டே வந்து ஒதுக்குங்க. அந்த அளவுக்கு ரசித்து பார்க்க ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருந்தோம்னா இன்னுமே நல்லா ரசிச்சிருக்கலாம். இங்கே பாருங்களேன், நம்ம ஊர் எருக்கஞ்செடி வயலட் கலரில் அழகாக இருக்குது. இது இந்த ஊர் எருக்கஞ்செடியாட்டிருக்கு. மற்றபடி ஏகப்பட்ட மரங்கள், கொன்றைகள். சிவன் இருந்தார். ஸோ சிவனுக்கு ஒரு தேவாரத்தை பாடியாச்சு. அமிர்தசர் சிவன் தேவாரம் கேட்க வேண்டாமா? அதனால் அவரையும் நம்ம சும்மா விடக்கூடாது இல்லையா? அதனால் நமக்கு தெரிஞ்ச ஒரு தேவாரத்தை பாடியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த அகழியோட செவுரு பக்கத்தில் போய் பார்ப்போமா? இங்கே பாருங்கள், எம்மா உயரம். நான் எங்கே நிற்கிறேன், செவுரு எங்கே நிற்கிது, எப்படி நான் எங்கே நிற்கிறேன், செவுரு எங்கே இருக்குது, எப்பட்றா ஏறி போவீங்க மேலே? அதுக்கு நடுவில் இது ஒரு செவுரு தான். அந்த செவுருலேருந்து அவங்க தண்ணி எடுத்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வரணும். என்ன ஒரு பாதுகாப்பு. ஓட்டையில் இருக்கிற இந்த குட்டி குட்டி ஓட்டைகள்லாம் வந்து கன்று வச்சு சுடுறதுக்காக. அந்த பெரிய ஓட்டையில் வந்து பெரிய கன்று, அது குழி இங்கேருந்து எடுக்க சின்னதாக இருக்குது, போனால் நல்லா பெருசாக இருக்குது. இது ஒரே மாதிரி கன்று, அது பெரிய கன்று, அப்படியெல்லாம்.
6 மணி வீடியோவில் வர வாய்ப்பு.
வாய்ப்பில்லை.